ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து நம்மளோட வேண்டுதல்களை வந்து ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்னென்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் தெரியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ்லையும் ஓம் சரவணபவா போற்றிங்கிறத வந்து கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். எவ்வளோ முருக பக்தர்கள் நம்மளோட வீடியோக்களை வந்து பார்க்குறீங்கிறத நானும் பார்த்து தெரிஞ்சுக்குவேன். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து இந்த கலியுகத்தில் இப்போ வந்து ரொம்பவும் ட்ரெண்டாக போயிட்டுருக்கிற ஒரு கடவுள்னு நம்ம முருகப்பெருமானே சொல்லலாம். ஏன்னா வந்து அவர் நடத்தக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களையும் வந்து அவரோட பக்தர்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்கிறாங்க. ஸோ வந்து அவர் வந்து ஒவ்வொரு சின்ன விஷயம் செய்யும் போதும் அதற்கான ஒரு அறிகுறிகளை வந்து நம்மளுக்கு வந்து காமிச்சிட்டு தான் அவர் வந்து நம்மளோட வேண்டுதல்களை நிறைவேற்றுவதாக இருந்தாலும் சரி, அவரோட பக்தர்களாக வந்து நம்மளை வந்து ஏற்றுக்கொண்டாலும் சரி. ஸோ அவர் வந்து பக்தராக நம்மளை ஏற்றுக்கிறார் அப்படின்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் நம்மளுக்கு வந்து காட்டுவாருங்கிறதையும் நான் வந்து அடுத்த பதிவாக உங்களுக்கு வந்து போடுறேன். ஸோ வந்து இந்த பதிவில் வந்து நம்ம வந்து என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் அறிகுறியாக நம்மளுக்கு வந்து என்ன காட்டுவார் அப்படின்னா, இப்போ வந்து உங்களோட வேண்டுதல்கள் வந்து முருகப்பெருமான் வந்து கேட்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து சப்போஸ் வந்து அவருக்கு வந்து தினமும் பூஜை பண்ணுறீங்க, அவருக்கு வந்து விளக்கேற்றுறீங்க அப்படின்னா அவரோட அந்த திருவுருவ படத்துலையோ நீங்கள் வந்து சிலை வழிபாடு பண்ணுறீங்கன்னா அதில் கூட உங்களுக்கு வந்து வித்தியாசம் வந்து தெரியும். திருவுருவ படமாக இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த பூக்கள் வந்து கீழே விழும். நீங்கள் வச்சுருக்க அந்த பூ வந்து கீழே விழும். சாமிக்கு வந்து நம்ம வந்து அந்த நெய்வேத்தியமாக பூக்கள்லாம் வந்து படைப்போம். ஸோ அந்த பூக்கள் வந்து கீழே விழும். அதே மாதிரி அவருக்கு வந்து நம்ம வந்து தீபாராதனை காட்டும்போது அவரோட முகத்தில் வந்து ஒரு புன்னகையை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். அந்த புன்னகை வந்து உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு அறிகுறியை காட்டினார் அப்படின்னா கட்டாயமாக உங்களோட வேண்டுதல்களை வந்து அவர் வந்து நிறைவேற்றுறார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணர முடியும். அப்புறமா வந்து இரண்டாவது அறிகுறியாக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறீங்க, இல்லை உங்கள் வேண்டுதல்களை வந்து சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பல்லிகள் எங்கேயாவது தென்படும். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஓரமாக இருந்து அது வந்து அந்த சத்தம் போடலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் வந்து அந்த பல்லியை பார்த்தாலுமே கூட உங்களோட வேண்டுதல்கள் வந்து கூடிய சீக்கிரம் நிறைவேற போகிறதாக நீங்கள் வந்து உணர முடியும். இது வந்து இரண்டாவது அறிகுறி. இல்லாட்டி அவரோட படத்துக்கு பின்னாடி இருந்து கூட அந்த பல்லியை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதில் வந்து ராஜபல்லி அப்படிங்கிறத பார்க்குறது வந்து ரொம்பவும் விசேஷம். ஸோ வந்து இது வந்து இரண்டாவது அறிகுறி.
அதுக்கப்புறமா மூணாவது அறிகுறியாக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேற போகுது அப்படின்னா அதுக்கான ஒரு அடி முன்னோக்கிய பாதையை வந்து உங்களுக்கு வந்து அவர் வந்து காட்டுவார். உதாரணமாக நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு வீடு வந்து கட்ட போகிறீங்க, ஏற்கனவே இடம் வாங்கி போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுறதுக்கான அந்த ஒரு வேலைகள் வந்து உங்களுக்கு வந்து தயாராகும். இல்லை நான் வந்து இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதற்கான ஒரு அடி முன்னோக்கிய பாதையில் வந்து உங்களை வந்து அவர் கொண்டு போவார். இப்படி வந்து ஒவ்வொரு சின்ன விஷயம், திருமணமாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து ரொம்ப வருஷமாக பொண்ணு பார்த்துட்டே இருக்கிறீங்க அமையலை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த தடவை பார்க்கக்கூடிய அந்த பெண்கள் திருமணம் வந்து அமையும். அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப்பை வந்து அவர் வந்து நம்மளுக்கு வந்து காட்டுவார். நாலாவது அறிகுறியாக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கனவுல வந்து ஒரு குழந்தை வடிவமாகவோ ஒரு வேல் மூலமாகவோ இல்லை அவரோட கோவில் கோபுரம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி அறிகுறிகள் வந்து தெரியும். அடுத்து ஐந்தாவது அறிகுறியாக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது எதேர்ச்சியாக இது வந்து நம்ம கோவிலில் கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து நாதஸ்வர ஓசை, ஏதாவது மேலே சத்தம் இதெல்லாம் வந்து கேட்கலாம். வீட்டில் நீங்கள் கும்பிட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு எங்கேயோ இருந்து முருகரோட பாட்டோ இல்லை அவரோட நாமமோ இல்லை வந்து மேலே சத்தமோ கேட்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேற போகுதுங்கிறத வந்து முருகப்பெருமானே உங்களுக்கு வந்து உணர்த்துவதாக அர்த்தம். அதே மாதிரி உங்கள் ஊர் வந்து கிராமத்து சைடில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மயில்கள் சத்தமிடும். அப்புறம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெட்டு கிளிகள் வரும். அப்புறம் வந்து பட்டாம்பூச்சி இல்லை தட்டான்பூச்சி, ஸோ இந்த மாதிரியெல்லாம் வரலாம். அன்னைக்கான வேண்டுதல்கள் வந்து நம்மளுக்கு வந்து நிறைவேற போகுது. முருகர் பெருமான் வந்து நம்மளோட வேண்டுதல்களை கேட்குறார் அப்படின்னா இந்த மாதிரி உயிரினங்கள் கூட நம்மளோட வீட்டுக்கு வந்து வரும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒன்று எல்லாமே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு அறிகுறி தெரிந்தாலும் கூட கட்டாயமாக முருகப்பெருமான் வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து நிறைவேற்ற போகிறாருங்கிறத வந்து உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். ஸோ வந்து ஒரு அறிகுறி இருந்தாலுமே கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்கள் வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். நீங்கள் வந்து நினைக்கலாம், நான் வேண்டுறது மட்டும் எப்போவுமே நடக்க மாட்டேங்குது, ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க அவங்க நம்ம கூட தான் வராங்க, அவங்க எது வேணுனாலும் உடனே கிடைக்கிது, அவங்க வந்து பெரிய ரொம்ப வசதியாக இருக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, நான் கஷ்டப்படுறேன் அப்படிலாம் நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாதுங்க. நம்மளோட கர்ம வினைகளை பொறுத்து நம்மளோட வேண்டுதல்கள் நிறைவேறுவது வந்து லேட் ஆகலாம். அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையும் வசதி வாய்ப்புகளுமே அப்படி தான். நம்ம முன் முன் ஜென்மத்தில் செஞ்சதோ இல்லை இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு தெரியாமல் செஞ்சதோ எல்லாமே நம்மளுக்கு வந்து கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் வரும். கடவுள் என்னதான் நம்மளுக்கு வந்து உடனே வரத்தை அள்ளி தந்தாலும் அது நம்மக்கிட்ட வந்து சேர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து குழப்பிக்காமல் உங்களுக்கு வந்து ஏதாவது அறிகுறி தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேற போகுதுங்கிறத நூறு சதவிகிதம் நீங்கள் நம்புங்க. அந்த நம்பிக்கை முருகப்பெருமான் மேலே வைங்க. உங்களுக்கு வந்து இந்த அறிகுறிகள் எல்லாம் தெரியுது அப்படின்னா நம்ம நம்பிக்கை தான் நம்மளுக்கு வந்து முதல் அறிகுறியே. ஸோ அந்த நம்பிக்கை வந்து நூறு சதவீதம் யாரெல்லாம் முருகப்பெருமான் மீது வைக்கிறாங்களோ, எனக்கு வந்து இவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குது, எனக்கு என் அப்பா முருகன் அதை பார்த்துக்குவான்னு நீங்கள் வந்து என்னைக்கு நம்புறீங்களோ அன்னையிலேருந்து உங்களோட வேண்டுதல்கள் உடனுடனே நடக்கும். ஸோ இது வந்து உண்மையான ஒரு விஷயம். நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பதிவு வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.